ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வேஸ்ட்டு காய்கறிகளை வச்சு உரம் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உரத்தை வந்து நம்ம செடி, பூச்செடி, காய்கறி செடி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நல்லா பூ பூக்கும், காய் காய்க்கும். இது வந்து இந்த உரம் வந்து பாருங்கள், இன்னும் ரெடி ஆகலை. இப்போ தான் வந்து ரெடி ஆகிட்டுருக்குது. ஃபுல்லாக வந்து காஞ்ச பிறகு தான் நம்ம வந்து செடிங்களுக்கு யூஸ் பண்ணணும். இந்த உரம் வந்து நான் போட்டுட்ருக்க பாருங்கள் செடிங்களுக்கு. இந்த காய்கறிங்கள்லாம் வந்து இதில் வந்து போட்டு போட்டு ஒரு பத்து தடவை போட்ட பிறகு பத்து நாள் கழித்து நம்ம மூடி வச்சிடணும். இடை இடையில கிளறி விடணும். ஏற்கனவே எரு ஆயிருக்கு இல்லையா, அந்த மண்ணை வந்து நம்ம அதில் அது கூட கலந்து வச்சிடணும். காய்கறி வேஸ்ட்டு காய்கறிகளையும் அந்த மண்ணையும் சேர்ந்து கலந்து கலந்து வச்சா தான் எரு ஆகும். இது பாருங்க, இன்னும் ரெடி ஆகுது. இந்த எரு பாதி தான் ரெடி ஆகிட்டுருக்குது. இது வந்து உரம் வந்து காஞ்ச பிறகு தான் நம்ம மண்ணுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணணும். காயாமல் வந்து ஈர ஈரத்தனமாக கொட்டக்கூடாது செடிங்களுக்கு. இது வந்து இந்த வேஸ்ட்டு காய்களை வச்சு நீங்கள் எரு தயாரித்து எப்படி இருக்குதுன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Okay, bye. Thank you for வாட்சிங்.